ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஃபிதா அப்படின்ற ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கடை திருக்குள்ளால இருக்கும் செல்லானியோட பிரான்ச் இது ஃபுல் அண்ட் ஃபுல் சில்வர் எக்ஸ்க்ளூசிவாக சில்வர் வேர் பண்ணியிருக்காங்க இப்போ நான் போட்டிருக்கிற ஜுவல்லரிலாம் கூட அவங்களுக்கு தான் ஸோ இதெல்லாமே வந்து சில்வரில் தான் பண்ணியிருக்காங்க ரொம்ப அழகாக இருக்குது அண்ட் டிசைன்ஸும் ரொம்ப நல்லா இருக்குது சேலையூரில் இருக்குது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட விசிட் பண்ணலாம் இழப்பா சார் நம்ம ஒரு கடை திறப்பு விழாவில் இருக்கும் சார் அதுக்கு ரிலேட்டடாக ஏதாவது பேசுவோம் ப்ளீஸ் இல்லை எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது நான் ஊரில் இல்லை அன்னைக்கு நான் நேற்று தான் பாண்டிச்சேரியிலேருந்து வந்தேன் ஸோ இன்னைக்கு காலையில் இனாக்ரேஷன் சொன்னாங்க சரி இதுக்காக வந்துட்டேன் ரொம்ப வருத்தமாக இருந்தது சார் நான் ஊரில் இல்லை சார் நான் பாண்டிச்சேரியில் நேற்று நைட் தான் சார் வந்தேன்

எல்லாருமே வந்து எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்றதுன்றது ரொம்ப நல்ல விஷயம் அது ஹெல்ப் பண்றது நம்ம அப்ரிஷியேட் தான் பண்ணணும் நீங்க பண்ணலையா நீங்க பண்ணலையான்னு கேள்வி கேட்குறத விட்டுட்டு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்றது எல்லாருக்கும் வந்து பப்ளிக்காக சொல்லணும்னு ஒரு அவசியமே கிடையாது நானும் பண்ணியிருப்பேன் நானும் பண்ணியிருக்கேன் அது நான் சொல்லணும்னு எனக்கு இது இல்லை நம்ம ஹெல்ப் பண்ணுறது நம்மளுக்கு தெரிஞ்சா போதும் மற்றவங்களுக்கு அது தெரியப்படுறது அது அதுவும் நல்ல விஷயம் தான் ஏன்னா யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் அதை பார்த்து வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க ஆனால் ஒரு சபநாகரிகம்னு ஒன்று இருக்குது நம்ம ஒரு கடை திறப்பு விழாக்கு வந்திருக்கோம் அதை விட்டுட்டு நீங்கள் மற்ற கேள்வி கேட்கறது ரொம்ப வருத்தமாக இருக்கு எனக்கு வேற ஒதுவுமே கிடையாது நான் இப்போ தமிழில் தான் நினைக்கிறேன் சார் அது சரின்னு இருந்தால் அது வைக்கிறது தப்பே இல்லை சார் எல்லாருக்கும் அது பொது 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 கருத்து다 எல்லாருக்குமே வந்து இப்போ வந்து எல்லாருமே அது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அது நல்லதா இருந்தா பண்ணிட்டு போலாம் நம்ம கருத்து다 மற்றവരുടെ கருத்து எல்லாரோட கருத்து தான் என்னோட கருத்து ஓகே थैंक यू இப்ப கடையை பத்தி ஏதாவது கேட்கலாமே நீங்க அவங்க அதாவது என்ன சார் இந்த ஸ்டார்டிங் பிரைஸ்ல இருந்து என்ன ஹைப்பு வரைக்கும் இங்க நகையத்துக்கு போகுது சார் நீங்க ஒரு 100 ரூபாயில இருந்து 100 ரூபாயில ஸ்டார்ட் ஆகும் மேம் நீங்கள் டிசைன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு டிசைன்ஸ் இருக்கு சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறது எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் நான் சொல்கிறது ஒரு ஃப்ரெண்ட்லி அட்வைஸ் எல்லாருக்குமே சில்வர் இஸ் கோயிங் டு பி த நெக்ஸ்ட் பிக் திங் நீங்கள் கோல்டு டைமண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறத விட சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய அளவில் லாபம் பார்க்கலாம் அப்படின்றது என்னோட ரொம்ப நல்லா இருக்கு நான் தான் சொல்ல நான் இப்போ போட்டிருக்கிறது கூட இவங்களோட ஜுவல்லரி தான் இல்லை இப்போ ஒரு பொருள் வாங்கும் போது நம்ம அடமானம் வைக்கிற மைண்ட் செட்ல வாங்கினா அது அவசரத்துக்கு இப்போ எங்க அம்மாவே வந்து நிறைய வந்து தங்கம் வாங்கலாம் தங்கம் வாங்கலாம் ஏதாவது ஒரு உதவும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல வாங்குவாங்க ஸோ அது பாதி வேலையாவது வருது இல்லை இப்போ நம்ம வந்து ஒரு நார்மல் ஜுவல்லரி நம்ம ஒரு ஒரு நார்மல் சில்வரோ கோல்டோ இல்லாம ஒரு சாதாரண ஒரு ஜுவல்லரி வாங்கும்போது அதுக்கு சுத்தமா வேல்யூ இல்ல அப்ப கொஞ்சம் வேல்யூ இருக்கிற ஒரு நல்ல ஒரு பொருளா வாங்குனா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் எஸ் நினைவு பத நினைவு மாதிரி எல்லாருக்கும் தரும் இன்னைக்கு வாங்குறவங்களுக்கு நிச்சயமாக ரிட்டன் கிஃப்ட் உண்டு இப்பதான் சுழல் டூ முடிச்சிருக்கோம் முடிச்சுட்டு நேற்று தான் வந்தேன் பாண்டிச்சேரியில் ஷூட் நடந்திருக்கு ஐயோ அப்படிலாம் சினிமா எப்பவுமே வருதுன்ற ஒரு கணக்கே கிடையாது சினிமாக்கு இருக்கிற மவுசு எப்பவுமே இருக்கும் நான் ஒரே ஒரு வெப் சீரிஸ் தான் பட் இருக்கேன் எதுக்கு நீங்க ஒரு நிமிஷம் இருங்க டிஃபன் சாப்பிட்டீங்களா எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆறீங்க சுகரு இவருக்கு ஏதாவது கொஞ்சம் சாப்பிட டீ காஃபி அரேஞ்ச் பண்ணுங்க வந்ததுல இருந்து வந்ததுல இருந்து விரிவா என்னதான வெயில் உட்கார வச்சிருக்காங்க எனக்கு புரியல

ஒரே ஒரு விஷயம் தான் நம்ம என்ன விஷயம் பண்ணாலும் இந்த மாதிரி டென்ஷன் ஆகாம சந்தோஷமா இருந்தா நல்லா இருக்கும் ஸோ அண்ட் இந்த இந்த கடை வந்து இவங்க நியூ இயர்ல ஆரம்பிச்சிருக்காங்க இன்னும் நிறைய கடைகள் ஓப்பன் பண்ணுவோம் தான் நம்ம ரொம்ப ரொம்ப